இவங்க சொல்ற ஆக்ரால பதினாறு லட்சம் பேர் தான் இருக்காங்க, போபால்ல பதினெட்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் தான் இருக்காங்க,
ஆமாம்,
இதுல பாட்னால பதினேழு லட்சம் பேர் தான் இருக்காங்க. எல்லாமே ஆமா, பாஜக ஆளும் மாநிலங்கள், கூட்டணி கட்சி ஆளும் மாநிலங்களா இருக்குது.
திருப்பி கொடுத்துட்டாங்க.
அங்கேயெல்லாம் இந்த அந்த இந்த பொருந்தாதா, இந்த சட்டத்திட்டங்கள் பொருந்தாததா?
கரெக்ட். ஆ, அதுதான் Correct correct. அங்கிருந்தா ரிட்டர்ன் பண்ணி இதே மாதிரி மத்திய அரசு ரிட்டர்ன் பண்ணி அந்த மாநில அரசாங்கம் எங்களுக்கு வேண்டும், நாங்கள் இன்னும் என்ன ஏற்பாடு செய்தோமோ தரோன்னு சொல்லி திருப்பி அந்த டீட்டெயில்டு ரிப்போர்ட் திருப்பி போன பிறகு ரெண்டாவது முறை தான் ஒப்புதல் வந்திருக்கு. நீங்க ஏன்
முதல் முறை ரிஜெக்ட் பண்றாங்க. அப்ப இந்த ரெண்டாவது முறை ஒப்புதல் வரும்னு நினைக்கிறீங்களா?
முத முதல்ல முத
ரெண்டாவது முறை ஒப்புதல் கொடுப்பாங்களா?
நிராகரிப்பா ரிட்டர்ன் தான் சார். அந்த இதுக்கு மீனிங் தப்பா போய்கிட்டே இருக்கு. ஒரு ரிட்டர்னா திருப்பி வந்துட்டு ஒரு கொரி தான் போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல இப்போ வந்து இப்போ இந்த பாருங்க, இதை இந்த போட்டு பாருங்க, ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க.
ஆனா அவங்க நிராகரிப்பு முழுமையா கிடையாதுன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
In view of the above D P R is D P Rs of Coimbatore Metro Rail project and Madurai Metro Rail project are return.
நிராகரிக்கப்படல,
Return தான், not rejected.
திருப்பி அனுப்ப திருப்பி அனுப்ப.
ஸோ நான் முதலமைச்சரை கேட்குறேன், ஏன் நீங்கள் பதினஞ்சாம் தேதி இதுக்கு பதில் எழுதலை? ஏன் முதல்ல பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போன பிறகு நீங்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறீங்க? கரூரில் இன்னைக்கு கோயம்புத்தூரில் செந்தில் பாலாஜி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நீங்கள் நடக்குது, நாளைக்கு மதுரையில் அறிவிச்சிருக்காங்க. ஏன் மக்களை ஏமாத்துறீங்க? நான் திருப்பி ஒரு வாட்டி சொல்றேன் பாருங்க. In view of the above D P R S D P R S of Coimbatore Metro Rail project and Madurai Metro Rail project are return herewith. நான் இன்னொன்று சொல்றேன் பாருங்க. மெட்ரோ அலைன்மெண்ட் காரிடர் ரோ அப்படின்னு சொல்றாங்க. உக்கடம் கோயம்புத்தூரின் corridor two, Nawab Hakim road metre எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்காங்க? பத்துலேருந்து பன்னெண்டு மீட்டர். அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. D P R reference para five one three page five five. Big Bazaar road metre பன்னெண்டு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பேரா ஃபைவ் கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ஸ்டேட் பேங்க் ரோடு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு, இது ஓகே, இதெல்லாம் ரெண்டு முடியாது. Hosur road up to junction of Avinashi road இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு. Old post office road seven to ten metre. ஏழு மீட்டர்லேருந்து பத்து மீட்டர் எப்படி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்ட முடியும்? டாக்டர் நஞ்ச
ரிட்டர்ன் பண்ணணுங்கிறதுக்காகவே இந்த அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
doctor Nanjappa road doctor Nanjappa road பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு metre up to Gandhipuram metro station எட்டுலேருந்து பன்னிரெண்டு, எட்டு மீட்டரில் இருபத்தி நாலு அடியில் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி கட்ட முடியும்? என்ன லாஜிக்?
கோயம்புத்தூர் சார், கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கிடைக்க கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் தமிழக அரசு அப்ப இந்த இதே கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
அப்படிதான் பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுறேன்.
இல்ல, இதனால உங்களுக்கு என்ன?